நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்கள் வணக்கங்க. இது மாதிரி நல்லா பெரிய கடாய் வேணும்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்லா பெரிய கடாயாக எடுத்துக்கலாங்க. ஒரு கடாய் பார்த்தீங்கன்னா 16,000 17,000 விலை வருதுங்க. ஒரு 500 1000 குறைச்சி கொடுப்பாங்க. இது வெள்ளாடாக இருந்தாலும் சரிங்க, செம்மறி கடாயாக இருந்தாலும் சரி, எந்த கடாயி நல்லா பெருவாட்டான கடாய் வாங்கணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தரமான கடாயாக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கடாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாட்ட சாட்டமான கடாய்ங்க. இதில் இருக்கிற கடாய் எல்லாம் 15,000, 18, 17 இந்த ரேஞ்சில் வருங்கிற மாதிரி வியாபாரி விலை சொல்லியிருந்தாருங்க. நம்ம சந்தைக்கு வந்தால் நல்லா பெரும் பெரும் கடாயை பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா பெரிய கடாய் இருக்குது, சின்ன கடாய் இருக்குது, கசாப்பு கடை கிராம ஒரு 10 கிலோ 5 கிலோ சைஸ்லேயும் இருக்குது. அதே மாதிரி 20 கிலோ 30 கிலோ சைஸ்லேயுமே கறி ஒரு மாதிரி கடாய் நல்லா இருக்குங்க. வெள்ளாடாக இருந்தாலுங்க இருக்குதுங்க, செம்புலி கடாயாக இருந்தாலும் இருக்குங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. காலையில் ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 11 மணி அந்த மணி வாக்கில் வரைக்கும் சந்தை நடக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொழுப்பாடுங்க, கசாப்பு கடைக்கு ஆகிற மாதிரி ஆடு. இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா 10 ரூபா வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். அந்த பெரிய கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 17, 20 இந்த மாதிரி ரேஞ்சு வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். இந்த சின்ன கடாயெல்லாம் 10 ரூபா வருங்கிற மாதிரி சின்ன கடாய் சொல்லியிருந்தாருங்க. சைஸை பொறுத்து இருக்குதுங்க. சின்ன கடாய் இருக்குது, பெரிய கடாய் இருக்குது. நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எந்த கடாய் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நல்லா தரமான கடாயாக நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்திங்கன்னா எல்லாமே நல்லா தரமான கடாயாகவே இருக்குங்க.